பிஜேபி அரசியல் பண்ணுது, இந்துக்களுக்கு ஆதரவா அவங்க நிலைப்பாடுன்ற எடுக்கிறாங்க.
ம். ம். ஆமா.
இவங்க வந்து அப்படி கிடையாது, ஏற்கனவே வந்து வழக்கமா இருக்கிற நடைமுறை பின்பற்றணும்ன்றதை எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க நீதி நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக போறாங்க, அப்பீல் போறாங்க, சட்டப்பூர்வம் இருக்கு.
இவங்க சைடுல ஆன்மீகத்துக்கு எதிராக திமுக செயல்படுதுன்னு சொல்றாங்க. ம்.
அதிமுக அறிக்கை விடுது, அதை கூட செய்யவே இல்லை தவெக.
ம்.
எம்எல்ஏ என்ற எக்ஸ் எம்எல்ஏ என்ற உனக்கு ரோட் ஷோ கேட்கிற அனுமதி இல்லைங்கிறாங்க.
ம். ஆமா, ஆமா.
ரங்கசாமி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆப்படிச்சு அனுப்பிட்டா அனுப்பிட்டாருல்ல, அப்புறம் என்ன பண்ண நீ அவ்வளவு பெரிய அப்பாட்டவர் ஒண்ணும் கிடையாது.
ஆமா, ஆமா.
தவெக அரசியலே பண்ணல, எதையுமே பண்ணல, அரசியலும் பண்ணல, எதையும் பண்ணல. ஆதரிக்கிறீங்க, இனிமேல் கிழிச்சாங்க பண்ணி ஒண்ணும் கிழிக்க முடியாது.
அரசியல் இது வரைக்கும் பண்ணல சார். இனிமேல் பண்ணிடுறோம், வந்துருவோம்.
இருக்கிற எல்லா கட்சியிலும் ஒரு வலிமையான கட்சி உருவாயிருக்கு, அது என்ன கட்சி தெரியல.
நாம் தமிழர் கட்சியை சொல்றீங்களா? ம். வலிமையா உருவாயிருக்குங்கிறேன்.
நாம் தமிழர் இருக்கிற கட்சியில வலிமையான ஒரு கட்சி, அது யாருக்கு பயன்பட போகுதுன்னு தெரியல.
அப்புறம்
விஜயோட அரசியல் யாருக்கு எதிராக இருக்கு?
இப்ப பி டீம்னு சொல்றீங்க, திமுகவோட பி டீம்.
அததான் பிஜேபி. ஆஹா, திமுக பி டீம் சொல்ல முடியாது, பிஜேபியோட பி டீமா தான் இன்னைக்கு இருக்க இருக்கிறாரு இவரு.
ஆ. ம்.
இருபத்தாறு பர்சன்ட் நீ தான் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கிறான், புரியுங்களா?
ஆமா. பல கருத்து கணிப்புகள்லாம் வருது சார்.
அது வந்து அது வந்து அவனு விஜய் ஏமாத்துற சார்.
இரண்டாவது இடம் வந்து ஆ.
விஜய் முட்டாள் தானே சார், அவன் மடையன் தானே, அவனை ஈஸியா ஏமாத்தலாம். பேர நீ தமிழக வெற்றி கழகம் வைக்கிற, தமிழக வெற்றி கழகம் வச்சிருக்கிற, உனக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கும் பாண்டிச்சேரிக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கிறேன் நான்.
ம். இந்த மாதிரி திட்டமிடலை எல்லாம் மேம்படுத்துறதுக்கு தான் செங்கோட்டையன் போன்றவர்களோட ஆதரவு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு.
சார் அவரு அப்படியே பெரிய புலவர் அப்படியே அறுத்துருவாருன்னு பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
ஆனா அதுவும் உள்ள போனதுக்கு அப்புறமும்
நீ என்ன சார் கெத்தா எனக்கு ஒரு பொதுச்செயலாளர் பதவி கூடாது கேட்கணுமா இல்லையா சார்?
ம்.
செங்கோட்டையன் தரப்புல இருந்து வந்த ஒரு தகவல் சொல்றேன், உங்க மீடியாவுக்கு மட்டும்தான் வந்து இது
ம். ஸோ செங்கோட்டையன் போன்றவர்களாலேயோ நாஞ்சில் சம்பத் போன்றவர்களாலேயோ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் எந்த விதமான இழப்பும் இல்லை.
ஒண்ணுமே. திமுகவுக்கும் திமுகவுக்கு மட்டுமே இல்ல, திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் எந்த விதமான கிடையாது போட்டி.
போட்டி இவங்க ரெண்டு பேருக்கும் தான்.
வந்து பார்த்தீங்கன்னா திமுக அண்ணா திமுக மட்டும்தான் சார் போட்டி. நீங்க இன்னும் நாலு நீங்க ஒண்ணு எழுதி வச்சுக்க நான் சொல்றேன் பாருங்க சார்.
ம். சரி, உங்களோட கணிப்புல வெற்றி யாருக்கு சார்?
சார் இப்போ இன்னைக்கு இருக்கிற சூழல் வந்து சார், இன்னைக்கு இன்னைக்கு டேட்டு நீங்க எடுத்தீங்கன்னா ஆட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து எதிரான வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனக்கசப்புகள்லாம் இருக்கு. ஆனால் காலப்போக்கில் ஒரு நாள்ல என்னெல்லாம் ட்ரெண்ட் மாறுதுன்றதை நீங்க நல்லா புரிஞ்சுங்க.
ஆமா, ஆமா. ஆமா.
நான் பொதுவா நான் பார்வையில சொல்றேன்.
ம்.
இப்போ இந்த திருப்பரங்குன்றம் விஷயம் மட்டும் நீங்க எடுத்துங்க
இவ்வளவு நாளா இல்லாம இப்போ மடிக்கணினி வேற வழங்க போறாங்களாமா சார்?
சார். அது அதுதான் சார் சார் அது ஒரு இலவ சார் சார் அது பாருங்க இலவச திட்டங்கள் இருப்போம்.
ம். திமுகவும் பல வியூகங்களை வகுக்கிறாங்க.
இந்த திருப்பரங்குன்ற விஷயத்துல அங்க வந்து பாத்தீங்கன்னா போல்டா பேசக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா வந்து அங்க இருக்கிற நடவடிக்கை சரி அல்லது தவறு வெளிப்படையா நீங்க ஒரு அறிக்கை விட்டுட்டு போறது வேற சார்.
ம். ஆமா. ம். ம். நாடாளுமன்றம் வரைக்கும் போயிடுச்சு சார்.
ஆமா, அறிக்கை விட்டுட்டு போறது இல்ல, உங்க நிலைப்பாடை வந்து வலிமையா தெரிவிக்கணும்ல.
ம். ம்.
இந்த இடத்துல அதிமுக வந்து பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து அரசியலாக எடுத்துப்போம், திமுக அரசியல் பண்றதாக எடுத்துப்போம், பிஜேபி அரசியல் பண்றதா.
ம். ம். ம்.
நீங்க என்ன பண்ணீங்க?
ம்.
பிஜேபி அரசியல் பண்ணுது, இந்துக்களுக்கு ஆதரவா அவங்க நிலைப்பாடுன்ற எடுக்கிறாங்க.
ம். ம். ஆமா.
இவங்க வந்து அப்படி கிடையாது, ஏற்கனவே வந்து வழக்கமா இருக்கிற நடைமுறை பின்பற்றணும்ன்றதை எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க.
இவங்க சைடுல ஆன்மீகத்துக்கு எதிராக திமுக செயல்படுதுன்னு சொல்றாங்க.
நீதி நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக போறாங்க, அப்பீல் போறாங்க, சட்டப்பூர்வம் நடக்கு.
ம்.
அதிமுக என்ன பண்ணுது, தவெக என்ன பண்ணுது?
ம்.
அதிமுக அறிக்கை விடுது, அதை கூட செய்யவே இல்லை தவெக.
ம். ம்.
இப்படி நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்க, வெற்றி வாய்ப்பு யாருக்குன்னு கேட்டா நம்ம பளிச்சுன்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு நாலரை கோடி பேர் ஓட்டு போடுறது வந்து பாத்தீங்கன்னா திமுக தான் வந்துடும், அதிமுக வந்துடும் சொல்லும்.
ம். ம்.
அரசியல் நிலைப்பாடு ஒரு நாள்ல மாறுது, ஒரு நாள்.
ம். இன்னமும் வந்து கூட்டணி போல.
இன்னைக்கு எல்லாரும் ஒட்டுமொத்தமா நான் சொல்ல கேட்டா வந்து அதுதான் சொல்றேன் சார்.
இன்னும் பாமக தேமுதிக எல்லாம் எந்த பக்கம் போறாங்கிறதும். ம்.
இந்த உதிரி கட்சிகளை சார் மக்களுடைய பார்வையே பாருங்க சார். இந்த ஒரு பிரச்சனை அடிப்படையில இப்ப மதுரை மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றத மாவட்ட மக்கள் என்ன நினைப்பாங்க, ஏற்கனவே நல்லா தானே இருந்து ஒன்றும் பிரச்சனை எல்லாம் போயிட்டு இருந்துச்சு, இப்ப என்னையா ஒரு ஒரு ஐம்பது பேர் சேர்ந்து இந்த ராம ரவிக்குமார் யார் யாவன், ஏற்கனவே இந்த சுந்தரவல்லி வந்து பாத்தீங்கன்னா சுந்தரவல்லி என்ன பேசுனாங்கன்னு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அதை சொல்லக்கூடாது, வேணா நீங்க போட்டுங்க சரிங்களா.
ம். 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 ஆமா. ம். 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 ம்.
அன்னைக்கு ஓடினவன் தான் யாரு, இந்த ராம ரவிக்குமார் அன்னைக்கு ஓடினவன் தான்.
ம். ஆமா. ம்.
அதை விட இப்போ வந்து நான் கேட்டா ஒரு கலகத்தை ஏற்படுத்திட்டு இருக்கான், ஒரு நூறு பேர் ஐநூறு பேர் கொண்டு போயிட்டுன்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், இதுதான் வந்து இங்க அரசியல் வந்து நீங்க அரசியல் ஆகுது அல்லது ஆக்கப்படுது எப்படி ஒண்ணு நீங்க எடுத்துங்க.
ம்.
இந்த இடத்துல நீங்க என்ன அரசியல் பண்ணீங்கன்னு பாருங்க. தவெக அரசியலே பண்ணல, எதையுமே பண்ணல, அரசியலும் பண்ணல, எதையும் பண்ணல.
ம். அரசியல் இது வரைக்கும் பண்ணல சார், இனிமேல் பண்ணிடுறோம், வந்துருவோம்.
ஆதரிக்கிறீங்களா? இனிமேல் கிழிச்சாங்க பண்ணி ஒண்ணும் கிழிக்க முடியாது. இவங்களாவது ஒரு அறிக்கை விடுறாங்க, ஏதோ ஒரு சார்பு நிலையில ஒரு அறிக்கை விடுறாங்க, அரசை வந்து குற்றம் வந்து குற்றம் சாட்டுறாங்க, ஏதோ ஒண்ணு பண்றாங்க.
ம்.
அறிக்கை அறிக்கையில போகுது, அறிக்கையில போகுது, அறிக்கை தான், களத்துல இல்ல, அறிக்கையில தான் போயிட்டு இருக்காங்க அதிமுக.
ஆமா, போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. ம். ஆமா. ம். ம்.
ஆனால் களத்துல உங்க உங்க நிலைப்பாடு என்ன? சோ இதுதான் இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள்ல நிலைமைகள் மாறும். அது எப்படி வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு சாதகமாக பாதகமாக. இப்ப நான் சொல்றேன், பிப்ரவரிக்கு மேல நிலைமையே வேற மாதிரி ஆகும்.
ம்.
அன்னைக்குள்ள நிலைமை வச்சு அப்பதான் நம்ம முடிவு பண்ண முடியும்.
ம்.
இப்ப வந்து வலிமையான ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சி என்ன செய்ய போகுதுன்னே தெரியல.
ம். ம்.
என்ன கட்சி? இருக்கிற எல்லா கட்சியிலும் ஒரு வலிமையான கட்சி உருவாயிருக்கு, அது என்ன கட்சி தெரியல.
நாம் தமிழர் கட்சியை சொல்றீங்களா? ம்.
நாம் தமிழர் இருக்கிற கட்சியில வலிமையான ஒரு கட்சி, அது யாருக்கு பயன்பட போகுதுன்னு தெரியல.
வலிமையா உருவாயிருக்குங்கிறேன். அப்புறம்
எஸ்ஐஆர்னு ஒரு கட்சி இருக்கு, அது யாருக்கு பயன்பட போகுது, என்ன என்ன நடக்க போகுது?
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து வாக்காளர் லிஸ்ட்ல இல்லைன்றாங்க.
ஆமா, விநியோகம் பண்ணிட்டாங்க எல்லாருக்கும்.
அது என்ன நடக்க போகுது? அதுதான் வலிமையான கட்சி இன்னைக்கு, அதுதான் வெற்றி தோல்வி நிர்ணயம் பண்ண போகுது.
ம்.
அது யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம் சொல்ல முடியுமா சார்?
ம். அதிமுக ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
மிகப்பெரிய ஜாம்பவன் யாருன்னா இருந்தாலும் சொல்ல சொல்லுங்க, சொல்ல முடியாது.
அதான் சார், திமுக எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, அதிமுக ஆதரவு தெரிவிக்கிறாங்க எஸ்ஐஆருக்கு.
யாருக்கு சார் எஸ்ஐஆருக்கு ஆதரவு எதிர்ப்புலாம் வரும் சார்.
ம்.
நீக்கப்பட்ட நீக்கப்படக்கூடிய அந்த வாக்காளர்கள், நீக்கப்பட்ட வாக்காளர்கள் இல்ல இன்னும் கூட இப்ப இப்ப நம்ம பதினொன்னு இருங்க, பதினொன்னு இல்ல இல்ல ஒரு நிமிஷம், பதினொன்னு வரைக்கும் டைம் இருக்கு.
ம். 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 இற- இறந்த வாக்காளர்களா இருக்கும் பட்சத்துல அது ஏற்கக்கூடியது பிரச்சனை இல்ல. ம். ம்.
பதினொன்னு இந்த டேட் சொல்றேன், பதினொன்றாம் தேதி வரைக்கும் டைம் இருக்கு.
ம். ஆமா.
இப்ப கடைசியா வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வாக்காளர்கள் வந்து அந்த வாக்குரிமையை இழக்க போறாங்க, அவங்க இதுக்கு முன்னாடி யாருக்கு வாக்களிச்சாங்க, இதெல்லாம் தெரியணும்ல.
ம். ஆமா.
எத்தனை லட்சம் பேர் வாக்களிக்க போறாங்க. இப்ப வந்து பல கட்சிகள் கூறு கூறா வந்து உருவாகும் போது எவ்வளவு வாக்குகள் சிதற போகுது.
ம். ம்.
கடைசியா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு வேட்பாளருடைய வெற்றி தொழில் நிர்ணய நிர்ணயிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் டிஜிட்டா, டபுள் டிஜிட்டா, ட்ரிபிள் டிஜிட்டா?
ம். ம். டிஜிட்டல் எவ்வளோ விஷயம் இருக்கு.
அப்ப அந்த ட்ரிபிள் டிஜிட்டோ இல்ல டபுள் டபுள் டிஜிட்டோ அது சிங்கிள் டிஜிட்டோ இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த வாக்குகள் வந்து பாத்தீங்கன்னா அந்த எஸ்ஆர்ல பறிபோன அந்த வாக்குகளை கூட இருக்கலாம்ல.
ம்.
நிச்சயமா.
இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது நம்ம எப்படி சார் சொல்ல முடியும்?
ம். ஸோ எஸ்ஐஆரும் ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ண போகுது.
ஆட்சிக்கு எதிரான ஓட்டு பாருங்க, ஆட்சிக்கு எதிரான ஓட்டு இந்த திமுக எந்த எந்த கட்சியிலும் ஆட்சிக்கு எதிரான ஓட்டுன்னு ஒரு அஞ்சு பர்சன்ட் இருக்கு.
ஆன்டி இன்கம்பன்சி கண்டிப்பா இருக்கு.
அந்த அந்த ஓட்டு வந்து யார் வாங்குறாங்க?
ம்.
அந்த ஓட்டை வந்து பாத்தீங்கன்னா அதிமுக வாங்குமா?
அதுதான் பிரிக்கிறாரு Vijay.
ஆஹ் இப்ப இப்ப போதுங்களா? இப்ப யாருக்கு எதிராக இவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு?
ம்.
விஜயோட அரசியல் யாருக்கு எதிராக இருக்கு?
இப்ப பி டீம்னு சொல்றீங்க, திமுகவோட பி டீம்.
அததான் பிஜேபி. ஆஹா, திமுக பி டீம் சொல்ல முடியாது, பிஜேபியோட பி டீமா தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாரு இவரு.
ஆ. ம்.
பிஜேபியோட சதி தானே சார். இந்த எஸ்ஆர் வந்து எல்லாமே நான் சொல்றேன் சார், பிஜேபியோட வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு பின்னணி இல்லாம இல்ல சார்.
ம். ம்.
நாம ஒரு தெளிவா சொல்லிடலாம். ஆனால் விஜய் பிரிக்கிற வாக்குகள் வந்து எந்த வாக்குகளும் பிரிக்கிறாரு?
ம்.
கண்டிப்பா ஒரு கணிசமான வாக்குகள் பிரிக்கிறார். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இவங்க இருபத்தாறுல அந்த பண்டல் விட்டு அவன் கதை விட்டுன்னு இருக்கான்.
ஆமா. ம்.
அது ஒரு இவனை ஏமாத்தின்னு இருக்கான்.
ம்.
இருபத்தாறு பர்சன்ட் நீ தான் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கான்.
ஆமா. பல கருத்து கணிப்புகள்லாம் வருது சார்.
புரியுதுங்களா? அது வந்து அது வந்து அவனு விஜய் ஏமாத்துற சார்.
இரண்டாவது இடம் வந்து ஆ.
விஜய் முட்டாள் தானே சார், அவன் மடையன் தானே, அவனை ஈஸியா ஏமாத்தலாம். அவன்கிட்ட சொல்லிட்டு இருக்கிறான் பத்து பர்சன்ட் சார்.
கிட்டத்தட்ட அறுபதுல இருந்து எழுபது சீட்டு வரைக்கும் தவெக வாங்க போகுது.
சீமானை சார் சார் சீமானை கடந்து போறதுன்றது வந்து பாத்தீங்கன்னா வந்து அதுவே வந்து பெரிய கஷ்டம்.
ம். ம்.
ஏன்னா சீமான் வந்து உக்கிரமான அந்த பிரச்சாரங்கள் வந்து இருக்கும்.
ஆமா. ம்.
ஏன்னா இது வாழ்வா சாவா போராட்டம்.
தவெகவோட வருகை வேற யாருக்கு இழப்போ இல்லையோ, அது நாம் தமிழர் கட்சிக்கு மிகப்பெரிய இழப்புன்னு பேசப்படுது.
அப்ப அதுதான் சார் அவங்க சார். இப்ப எல்லாருமே தக்க வைப்பாங்களா இல்லையா?
ம்.
அப்ப எப்படி நீங்க பிரிக்க முடியும்? நீங்க ஏதோ இந்த கூட்டத்தை விஜய்க்கு சார் கூட்டத்தை வச்சுங்க எல்லாமே அதுல வந்து பாத்தீங்கன்னா நியூ ஓட்டர்ஸ் தாண்டி வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் பதினாறு வயசு பதினேழு வயசுல இருக்காங்க சார்.
ம். ஆமா, ஆமா, ஆமா.
இப்ப நிறைய பேர் கேட்டீங்கன்னா கிடையாது சார்.
ஜென்சி தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ம்.
அப்ப நீங்க அதெல்லாம் ஃபில்டர் பண்ணீங்கன்னா அதுல பாதி பேர் அவ்வளவு வந்து பாத்தீங்கன்னா கடைசி நேரத்துல வந்து எப்படி வாக்களிப்பாங்க? அதான் நான் சொன்னேன்.
ம்.
ஓட்டு போடும்போது என்னெல்லாம் பார்ப்பான், நம்ம சாதிக்காரனா, நம்ம ஊர்க்காரனா, மாவட்டத்துக்காரனா, பணக்காரனா, அதுக்கப்புறம் எல்லாம் பார்த்துட்டு நல்லவனாவும் இருக்கும்னு நான் நினைப்பான்.
ம். அண்ணா. செல்வாக்கு உள்ளவனா?
இது இது எப்படி இருக்கு வாக்காளர்கிட்ட இருக்கிற இது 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 அத்தனையும் இருக்கணும்.
ம். ஒரு நல்லவங்கிட்ட ஒரு நல்லவங்கிட்ட இவ்வளவு இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை இந்த காலத்துல.
அப்புறம் அவன் நல்லவனாவும் இருக்கணும் அவன். நீங்க சொல்லுங்க.
ம்.
அதனால இதெல்லாம் வந்து மாய உலகத்துல வந்து விஜய் வாழ்ந்துட்டு இருக்கும்போது நம்ம அவனை டிஸ்டர்ப் பண்ண கூடாது.
ம்.
அவனை அப்படியே விடணும். இது அவன் அப்படியே ஒரு மாய உலகத்துல இருந்துட்டான்.
ம். ம்.
நீங்க வந்து இந்த வரைக்கும் மக்களை வந்து சந்திக்கிறது மைனஸ் தருது. ஒரு ஒரு நாள் கடந்து போயிட்டு இருக்கு விஜய்க்கு.
ம். ம். ஆமா, நெருங்கிடுச்சு.
விஜய் வந்து ஒரு ஒரு நாள் கடந்து வீணா போயிட்டு இருக்குது சார்.
கிட்டத்தட்ட நூத்தி இருபது, நூத்தி எழுபத்தஞ்சு தொகுதியில வந்து இப்ப எடப்பாடியார் வந்து பிரச்சாரத்தை முடிச்சிட்டாரு.
இங்க இருந்து அறிவு இருந்தா சார், அறிவு சார் அறிவு இருந்தா நீ கேட்டது என்ன கேட்ட?
ம்.
நாலாம் தேதி கேட்ட சேலத்துல.
ஆமா. ம்.
இப்போ உனக்கு என்ன வந்து பாத்தீங்கன்னா வந்து உனக்கு வந்து அனுமதியை மறுத்துட்டாங்க.
ம்.
அனுமதி மறுத்தது எதுக்கு வந்து கேட்டா அவங்க இந்த மறுத்ததுக்கான காரணங்கள் எல்லாமே வந்து வெளிப்படையா நீ மக்கள்கிட்ட சொல்லிடணும், இந்த காரணத்துக்காக வந்து அனுமதி மறுக்கிறாங்கன்ட்டு.
மத்-, ம். ம்.
சரி, அனுமதி மறுக்க இங்க இருந்து நேரா நான் சேர பாண்டிச்சேரி போறேன் சார்.
ஆமா, பாண்டிச்சேரியில இப்ப
பாண்டிச்சேரிக்கு தனி நீதிமன்றம் சார். தமிழ்நாடு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் தான் சார், அந்த கண்ட்ரோல் தான் சார் பாண்டிச்சேரி ஸ்டேட்டு.
ஆமா, அங்கேயும் ரோட் ஷோக்கு கொடுக்கல, கூட்டம் மட்டும் நடத்துறதுக்கு கொடுத்துருக்காங்க.
நீ நேரா அங்க போற, எல்லாமே சட்டத்துக்கு நீதிக்கு உட்பட்டு தானே.
ம்.
இந்த நீதிமன்றத்தோட வந்து பாத்தீங்கன்னா வந்து கட்டுப்பாட்டுல தானே பாண்டிச்சேரியே இருக்கு.
ஆமா.
நீ நேரா அங்க போற என்னன்னு கேட்டா அங்க போய் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு திரும்புற, இது தேவையா உனக்கு?
ம். வர. ம்.
இங்க போய் நாலாம் தேதி கேட்கிற அறிவு இருக்கா உனக்கு?
ம்.
ஆறாம் தேதி இந்த பாபர் மசூதி அந்த அந்த இடிக்கப்பட்ட அந்த இதுல வந்து கேட்டா கிட்டத்தட்ட பத்து நாள் வந்து பாத்தீங்கன்னா control under control police control.
இது ஆமா. ஆமா, ஆமா. ஆமா, ஆமா.
அப்ப நீ அங்க போய் நாலாம் தேதி கேட்கிற, அப்ப உனக்கு அந்த அறிவும் இல்லை உனக்கு. இன்னொரு பக்கம் இங்க போற நேரா போய் பாண்டிச்சேரியில போய் கேட்கிற, தமிழக வெற்றி கழகத்தை பாண்டிச்சேரிக்கு என்ன சார் சம்பந்தம்?
ம். ம்.
வேற நீ தமிழக வெற்றி கழகம் வைக்கிற, தமிழக வெற்றி கழகம் வச்சிருக்கிற, உனக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கும் பாண்டிச்சேரிக்கு என்ன சம்பந்தம்னு கேட்கிறேன் நான்.
ம். இந்த மாதிரி திட்டமிடலை எல்லாம் மேம்படுத்துறதுக்கு தான் செங்கோட்டையன் போன்றவர்களோட ஆதரவு உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு. ஆனா அதுவும் உள்ள போனதுக்கு அப்புறமா
அவரு அப்படியே பெரிய புலவர் அப்படியே அறுத்துருவாருன்னு பேசிட்டு இருக்கீங்க நீங்க. அவர் தான் அறுக்கலாம் தானே தூக்கி வீசி எறிஞ்சாங்க.
இல்லைங்க சார், பெரிய தேர், அம்மாவின் தேரோட்டி அப்படி.
சார் நீங்க ஒருங்கிணைக்கிறேன்னு சொன்னீங்க சார், பத்து நாட்கள் ஒருங்கிணைக்கிறேன்னு சொல்லிட்டு எங்க போயிருந்தா டெல்லிக்கு போய் காவடி தூக்கிட்டு வந்தீங்க.
ம். ம்.
இப்ப வந்து எடப்பாடி கூட ஐயோ பத்து நாள்ல இருங்க, பத்து நாள் இருங்க, பத்து நாள் ஆமா ரிஷிகேஷ் போய் பத்து நாள் ஆமா பத்து நாள் செய்த பாவத்துக்கா?
ஆமா, ரிஷிகேஷ் போறதா சொல்லிட்டு போயிருந்தாங்க. ம். புனித யாத்திரைக்கு போறதா சொல்லியிருந்தாரு. ம்.
இல்ல நான் கேட்கறது என்னன்னா, பத்து நாள் நீங்க சொன்னீங்க, கெடு கொடுத்தீங்க, கெடு கெடு எது பத்து நாள் கெடுன்னு சொல்லவே தப்பு. நீங்க எது கட்சி தலைமைக்குன்னா நீங்க கெடுலாம் விதிக்கவே கூடாது, கெடுன்ற வார்த்தை பயன்படுத்தக்கூடாது, புரியுங்களா?
ம். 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 ம்.
பத்து நாள் கேளுங்க சார், நீங்க சொன்னது அப்படியே இருக்கு சார் செய்தியாவே.
ஆனா அப்புறம் திரும்ப ஆஜராயிட்டார் சார். நான் அப்படி சொல்லல, ஊடகம் அப்படி போட்டுட்டாங்க.
பத்து நாள் கெடு நீங்க ஏன்னா நாங்க அந்த வேலையை செய்வோம், நீங்க செய்தீங்களா?
இருக்குது. இருந்தாலும் மறுப்பு சொல்றேன். ம்.
இங்க செய்யாம இது ஒரு மாசம் கழிச்சு, ஒரு மாசம் இல்ல, ஒரு ஒன்றரை மாசம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஒன்றரை மாசம் கழிச்சு எங்க போய் செய்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, அவர் விஜய் கூப்பிட்டு என்ன அங்க ஒருங்கிணைக்க முடியலையா அப்படின்னு சொல்லி தலையில ஒரு கொட்டு போட்டு இந்த இங்கே ஒருங்கிணைன்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தெட்டு பேர் கொண்ட குழு ஒருங்கிணைன்ற.
ம். ம்.
ஏற்கனவே பிரிஞ்சிருந்தாதான் சார் ஒருங்கிணைக்கணும்.
ஆமா.
அண்ணாதுக்கு மேல பிரிஞ்சிருந்தாங்க நீங்க ஒருங்கிணைக்கணும்னு சொன்னேன்.
ஆ.
இங்க நல்லா இருக்கிற இடத்துல எப்படி ஒருங்கிணைப்ப?
சார், அது கோஆர்டினேட்டர் நான் சரி எல்லாம்.
ஏற்கனவே நல்லா தானே இருக்கீங்க சார். இந்த ஒருங்கிணைப்புன்னு சொன்னதே தப்பு. அந்த பதவி கொடுக்க என்ன சொல்லிருக்கணும் சார்?
ம். ம்.
ஏற்கனவே நான் அங்க என்னால ஒருங்கிணைக்க முடியல, என்னை வந்து வீசி எறிஞ்சிட்டாங்க, இப்போ வந்து எனக்கு மீண்டும் அந்த பதவி கொடுத்து நீ என்ன செய்யணும்?
ம். ம். ம்.
கெத்தா எனக்கு ஒரு பொதுச்செயலாளர் பதவி கொடுறாரு கேட்கணுமா இல்லையா?
ம்.
சார் செங்கோட்டையன் தரப்புல இருந்து வந்த ஒரு தகவல் சொல்றேன், உங்க மீடியாவுக்கு மட்டும்தான் வந்து இது உண்மையிலேயே மன வருத்தத்துல இருக்கிறார் செங்கோட்டையன்.
ம். ம். சொல்லுங்க சார். அப்படியா? ம்.
சேர்ந்துட்டோம், ஆனா அந்த பொறுப்புல அவருக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
கட்சியில ஒரு நம்ம தகுதிக்கு ஏற்ற அளவுக்கு வந்து ஒரு பொறுப்பு கொடுக்கல, வாய்ப்பு நிறைய இருக்கு, பிரகாசமா இருக்கு.
போன வேகத்திலே திரும்பிடுவார்னு சொல்றீங்களா? அப்படியா சார்?
அவங்களுக்கு என்ன சிக்கல்னா தாவேக்கல இவர் வந்துட்டாருன்னு சொல்லி இவருக்கு ஒரு பொதுச்செயலாளர் பதவி கொடுத்துட்டா அடுத்து இன்னும் வந்து பாத்தீங்கன்னா வந்து யாரெல்லாம் வரப்போறாங்க, அவங்களெல்லாம் எப்படி அகாமடேட் பண்றது அப்படின்றதுல அவங்களுக்கு இப்ப என்ன கேட்டா புஷி ஆனந்தோட தலைமையில தான் வந்து விஜய் இருந்தால் கூட புஸ்ஸி ஆனந்த் பொதுச் செயலாளர், இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒருங்கிணைப்பாளர்.
ம். எல்லாரும் ம். ம். இயங்குறாங்க. ம். ம்.
யாரோட யார் சார் பெரிய ஆளு நீங்க சொல்லுங்க சார், உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச அரசியல் அறிவை வச்சு சொல்லுங்க சார்.
ஆ. அவர் ஒரு பாண்டிச்சேரி ஒரு யூனியன் பிரதேசத்துல இருக்கிற ஒரு சின்ன புசி ஸ்ட்ரீட்டுங்கிற ஒரு ஒட்டுமொத்த வா-
அவ்வளவுதான் அவ்வளவுதான். இந்த கட்சியில தமிழ்நாடு தமிழ்நாட்டுல வந்து இருக்கிற தமிழக வெற்றி கழகத்துல ஒரு பொதுச்செயலாளர் பதவியில இருக்கிறாரு வச்சுங்களேன், இது அதுல நீங்க ஒருங்கிணைப்பாளர் தான் யாருக்கு மேல யாருக்கு கீழே?
ம். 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 நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு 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 தொகுதியோட வாக்கு தான் அங்க இருக்கிற ஒட்டுமொத்த மாநிலத்தோட இது.
செங்கோட்டையன் யாருக்கு கீழே வேலை செய்யறாரு? அவ்வளவுதான். அதுவே அந்த வேகரம் இல்ல.
ம்.
எம்எல்ஏன்ற எக்ஸ் எம்எல்ஏன்ற உங்களுக்கு ரோட் ஷோ கேட்கற அனுமதி இல்லைங்கிறாங்க.
ம். ஆமா, ஆமா.
ரங்கசாமி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆப்படிச்சு அனுப்பிட்டா அனுப்பிட்டாருல்ல, அப்புறம் என்ன என்ன நீ அவ்வளவு பெரிய அப்பாட்டவர் ஒண்ணும் கிடையாது, முடிஞ்சிச்சு.
ஆமா, ஆமா. ம். ம்.
இங்க சொல்லுங்க மறுபடியும் இப்படி வாங்க நீங்க.
ம்.
செங்கோட்டையன் வந்து யாருக்கு கீழே இப்போ பதவியில?
ஆமா, நிச்சயமா வந்து பொதுச் பொதுச் செயலாளருக்கு கீழே தான்.
புஷியானது. இது தேவையா? இது இது தேவையா சார்?
ம். பொதுச் செயலாளர் அவருக்கு மேல தலைவர்.
எடப்பாடிக்கு வந்து தான் வந்து தலைமைக்கு கீழே வந்து நீங்க வேலை செய்யும் போது அப்படியே உருமுனீங்க, மூத்த தலைவர் மூத்த தலைவர் மூத்த தலைவர் நீங்க இல்லையா?
ம். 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 ஆ.
இவ போய் புஷியா நிக்க வெக்கமா இல்ல? அதுதான் வருத்தத்துல இருக்கிறார் Sengottaiyan நாம் வந்து இது என்னன்னு கேட்டீங்கன்னா மற்ற பேர் சில பேர் கிளம்புறதுக்கு ரெடியானாங்க பார்த்தீங்களா?
ம். sengottaiyan கூடிய விரைவில் தாவக்கிலிருந்து வெளியேறுவார்ங்கிறத.
அதான் வேணா அரசியல் வந்து சன்னியாசம் போயிடுவாரு, வேற எங்க போக முடியும் சார்?
ம். ம். இப்பவே போயிருக்கலாமே சார், அப்படி போகணும்னு நினைச்சிருந்தா.
அதுதான் இல்ல இப்ப சரி, இப்ப நீ சார் நீங்க நாஞ்சில் சம்பத்துக்கு ஈக்குவலா வந்து நீங்க செங்கோட்டையனை கணக்கு போட முடியாது, புரியுங்களா?
நான் செயல்படணும்னு நினைக்கிறாருல. ம்.
நாஞ்சில் சம்பத்துக்கு சம்பத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த என்ன சொல்றாருன்னா அந்த நாக்கை வளைச்சி வளைச்சி பேசக்கூடியது இருக்கு.
ம்.
அந்த அளவுக்கு இவருக்கு வந்து நாக்கெல்லாம் வளைக்கலாம் முடியாது.
வளைக்காது. ம்.
பாக்குறீங்கல்ல, பத்து வார்த்தை இருக்கு, பத்து நிமிஷம் ஆகுது.
ஆமா.
அதனால இப்ப வந்து கேட்டா வந்து நம்ம தப்பு பண்ணிட்டோன்றத அவர் உள்ளுக்குள்ள நினைக்கிறார், ஃபீல் பண்றாரு.
உணர்ந்து. ம்.
அதைத்தான் வந்து சசிகலா சொல்றாங்க, அவசரப்பட்டுட்டாரு.
ம். ஆமா, பேசும்போது சொல்லியிருந்தாங்க.
வேணாங்களா?
ஆமா, தவறு செ- ம்.
இது யாருடைய வார்த்தை நீங்க நினைக்கிறீங்க?
ம்.
அந்த அம்மா ஒன்றும் அவ்வளவு ஈஸியா வந்து பேசுவாங்க, எப்பயோ ஒரு முறை வெளியில வந்து பேசக்கூடியவங்க தான்.
ம். ஆமா, பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பும்போது முதல்ல இந்த கட்சிக்குள்ள நடக்கிறத பத்தியே பேசாம மக்கள் பிரச்சனைகளை பத்தி ஊடகங்கள் பேசுங்க அப்படின்னு ஒரு கோரிக்கையாவே விடுக்கிறாங்க.
ஏன் அவங்க எது யாருடைய யாரு சசிகலா சொல்லக்கூடியது பேசுங்க அப்படின்றாங்க. ஆனா அதே சொல்ல அவசரப்பட்டுட்டாருன்னு சொல்றாங்களா இல்லையா?
ஆமா.
அது யார் சொல்றாங்க?
வேற யாரு?
செங்கோட்டையனுடைய அங்க செங்கோட்டையன் பேசக்கூடிய அந்த அந்த லாபிக்கல் மூலமா தான் அந்த செய்தி போய் தான் அவங்க சொல்றாங்கன்றது ஒரு தகவல் இருக்கு.
ம். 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 ம்.
அவசரப்பட்டுட்டாரு சார்.
ம்.
அங்கெல்லாம் இவங்க நிக்க முடியும் சார். இப்போ உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு இந்த பிஜேபியில போய் ஒரு நாலஞ்சு பேர் இந்த நம்ம திமுகவில் வந்து போய் சேர்ந்தவங்களாம் இருக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
டிஎம்கே ஏடிஎம்கே போய் சேர்ந்தவங்களாம் இருக்காங்க.
ஆமா.
இந்த கே பி ராமலிங்கம், இந்த துணை சபாநாயகர் இந்த இவரு அவர் பேர் என்ன, துரைசாமி, இவங்கெல்லாம் அங்க போயிட்டு நெளிஞ்சிட்டு இருக்காங்க சார்.
ம். ஆமா. ம். இந்த பக்கம் இப்ப ம- ஆமா. ம்.
காரணம் அங்க பாரத் மாதா கி ஜெய், இங்க அம்மா வாழ்க, புரட்சி தலைவர் வாழ்கன்னு சொல்ற நபர்கள் அங்க பாரத் மாதா கி ஜெய், அண்ணாமலை வாழ்கன்னு சொல்ல முடியுமா சார்?
ம். ம். ஆ. மாதா கி ஜெய். ம். ம்.
முன்னாள் துணை சபாநாயகர் துரைசாமிலாம் திமுக இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு செல்வாக்கில் இருந்தாங்க, கே பி ராமலிங்கம் உட்பட சொல்றேன்.
ம். ஆமா. ம்.
இப்ப அங்க போய் என்னவா இருக்காங்கன்னு நீங்க பாருங்க, செல்வாக்கே இல்லை சார், எதுவுமே இல்லை, பேசும்போது கூட கிடையாது.
பின்தங்கி தான் போயிட்டாங்க. ம்.
அவங்க இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல முதல்ல.
ம். ம்.
அப்பப்போ மீடியால வந்தாங்கன்னா ரைட் ஓகே உயிரோட தான் இருக்கிறாங்கன்னு நம்ம நினைச்சுக்கலாம், அவ்வளவுதான். ஒரு செல்வாக்கு இல்லையா சார்.
ம்.
நீங்க இதே திமுக வந்தீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு மேடை பிரச்சாரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா போகலாம், இல்ல வந்து ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு பொது நிகழ்ச்சியில நீங்க கலந்துக்கலாம், அதுக்காக வாய்ப்பு இருக்கும்.
ம். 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 அப்படி அவசர முடிவெடுத்து வருத்தப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க.
அவசர முடிவு எடுத்து தான் சார் அங்க அந்த அதே மாதிரிதான் இது வந்து
அந்த வரிசையில செங்கோட்டையனும் வருவாரு, நாஞ்சில் சம்பத்தும் வருவாருங்கிறத சொல்றேன்.
எனக்கு தெரிஞ்ச இவங்க. ஆனா செங்கோட்டையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொறுப்பு வந்து நெருடலா இருக்கு.
ம். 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 ம்.
நான்கு மாவட்டத்தை வந்து ஒருங்கிணைக்கிறான் வந்து அந்த இது அந்த பொறுப்புல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து உடன்பாடே இல்லை.
ம். ம்.
அவர் எதிர்பார்க்கிறதா கட்சியில என்ன ஒண்ணு ஒரு பொதுச்செயலாளர் பதவி கொடுத்துருவாங்க, இல்ல ஏதாவது ஒரு வந்து
ம். புஸ்ஸி ஆனந்தா செங்கோட்டையனா பிரச்சனை ஆரம்பிச்சிட்டுன்னு சொல்றீங்களா?
சார் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட நீங்க நெருங்கவே முடியாது சார்.
ம்.
புஸ்ஸி ஆனந்த் வந்து பாத்தீங்கன்னா அங்க வேலை என்னன்னு பாக்கணும்.
ம்.
முறவாசல் வேலை பண்றதுக்கும் கட்சி பணி செய்யறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம். ம்.
அது வந்து பாத்தீங்கன்னா முறை அங்க போய் வந்து பாத்தீங்கன்னா செங்கோட்டையன் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து கார் கதவை திறந்து விட முடியுமா சார் விஜய்க்கு?
ம். நிச்சயமா முடியாது. ம்.
இல்ல வீட்டு கதவை திறந்து முடியுமா சார்? லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி போட முடியுமா சார்?
ம். ம். ஆனா அதெல்லாம் அவங்க செய்வாங்க.
அதெல்லாம் செய்யறது அதெல்லாம் வந்து புஸ்ஸி ஆனந்த் செய்வாங்க. சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமா, தலைவருக்கு பணிவிடை செய்யறவருக்கு தானே பொறுப்பு கொடுக்க முடியும்.
சட்டை ஆமா சார், சட்டையை அயன் பண்ணி கொடுக்கணும் சார். விஜய் சட்டையை அயன் பண்ணி கொடுக்கணும்னா அயன் பண்ணவங்க கிட்ட போயிட்டு வந்து வந்து அயன் பண்ணி கொண்டு வந்து கொடுக்கணும், எடுப்பு வேலை செய்யணும், எச்சத்தட்டை கழுவணும், இதெல்லாம் வந்து முறவாசல் வேலை.
ம்.
இதெல்லாம் அதெல்லாம் வந்து புஸ்ஸி ஆனந்த் செய்ய முடியும், செங்கோட்டையன் செய்ய முடியுமா?
ம்.
நீங்க ஏதோ வந்து பெருசா நீங்க நினைக்கிறீங்க கேட்டா, எம்ஜிஆர் எப்படி உங்களை வந்து ஒரு கௌரவமா வச்சிருந்தார், எப்படி ஜெயலலிதா எப்படி உங்களை கௌரவமா வச்சிருந்தார்.
ம்.
நீங்க வேணா வந்து நடவடிக்கையில வந்து பாத்தீங்கன்னா கெட்ட பேர் எடுத்துக்கலாம், ஆனா அவங்களெல்லாம் எப்படி வச்சிருந்தாங்கன்னு பார்க்கணும்.
ம்.
நீங்க சொல்லலாம் அவங்க கேட்டா எனக்கு இருக்கை கொடுக்கல அது கொடுக்கல, ஆனா அவங்களெல்லாம் வந்து பார்த்தோன்னா மாவட்ட அளவுல வந்து ஒரு மாநில அளவுல ஒரு பொறுப்பு கொடுத்து கௌரவமா தான் வச்சிருந்தாங்க.
ம்.
இன்னைக்கு நீங்க வந்து விஜய் கிட்ட போய் என்னவா நிக்கிறீங்கன்னு பாருங்க.
ம்.
உங்களுக்காவது இந்த ஒருங்கிணைப்பாளர் பதவி இவனுக்கு அது கூட கொடுக்கவே இல்லை, போய் மாவட்டம் ஃபுல்லா சுத்திட்டு வரப்படா அப்படின்னு சொல்லி தொத்தி விட்டாங்க.
ம். ம். ம்.
அதை சிலாகிக்கலாம். எது என்ன ஃபேன் சொன்னாரு, சிரிப்பு வருதா இல்லையா உங்களுக்கு?
ம். ம். ம்.
யாரை யார் ஃபேன் சொல்றது?
ம்.
அவ்வளவுதான் சார். இன்னைக்கு வந்து கட்சியில டிவிகேல வந்து சேர்றவங்க நிலைமை இதுதான் சார். இதுதான் உதாரணமா நீங்க எடுத்துக்கணும் எல்லாருமே.
ம்.
இனி வர இன்னும் இப்ப சொல்றான் பாருங்க, இது இவங்க ரெண்டு பேர் இங்க இருந்து வந்துடுறாங்க, அங்க ரெண்டு பேர் வந்துடுறாங்க, இதுதான் நிலைமை.
ம். பல்வேறு கருத்துக்களை அரங்கத்துக்கே வந்து பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி சார்.